Hi guys, welcome to our channel. நான் உங்கள் விஜய். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் பேர் என்ன பேர்?
என் பேர் கிருஷ்ணன்.
கிருஷ்ணா.
என் பேர் கிருஷ்ணன்.
இது எந்த ஊரில் இருக்கீங்க?
வந்து பாப்பாவட்டியில் இருக்கேன்.
பாப்பா இல்லையா?
பாப்பாவட்டி.
எத்தனை வருஷமாக இது மாதிரி இது ஆடு தொழில் பார்க்குறீங்க?
இப்போ அது எங்கள் அப்பா காலத்துலேருந்து ஆண்டாண்டா வச்சுருக்கோம்.
ஆண்டா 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 தொழிலே இது.
ஆண்டாண்டா வச்சுருக்கோம். எங்களுக்கு வந்து தொழில் இதுதான். இதுதான்
இதில் வருமானம் கொஞ்சம் ஓரளவுக்கு கிடைக்கும்ன்றாங்க, அது உண்மை தானா?
கிடைக்கும் சார், கிடைக்கும். கொஞ்சம் கஷ்டப்படணும், ஆனால் கிடைக்கும். ஆனால் கிடைக்கிறது வந்து கிடைக்கும்.
இங்கிட்டு இங்கிட்டு பார்த்து பேசுங்க.
கிடைக்கிறனால இதுனால கொஞ்சம் இது ஒரு சில நேரத்தில் விலை குறையும், சில நேரத்தில் கொஞ்சம் கூடும். இதில் இடையில கொஞ்சம் சேதங்களும் ஆகும்.
சரி ஆ.
சேதங்களும் ஆகும். இந்த மாதிரி சூழ்நிலையை ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
ஆ இதில் என்னென்ன ரக ஆடு வச்சுருக்கீங்க?
இதில் வந்துண்ணே நாட்டாடு ஒன்று இருக்குது, ஒன்று மயிலம்பாடி ஆடு ஒன்று, மயிலம்பாடி மேச்சேரி.
மயிலம்பாடி, மேச்சேரி,
ஆமாம், இதில் அணில் கருப்பு, செவலை ஆடு, நாட்டாடு, இப்படி பல ஐட்டங்கள் இதில் இருக்குங்க.
பல ஐட்டங்கள் இருக்குது.
பல ஐட்டங்கள் இருக்குங்க.
இது அதிகமாக விற்பனை ஆகிறது எந்த ஆடு?
விற்பனை ஆடு வந்து நாட்டாடு வந்து இந்த குட்டி இது முட்டுகளுக்கு வாங்குறதுனால கொஞ்சம் இதாக போகும்னே, கொஞ்சம் அது மட்டும் ஆகும்.
மு முட்டுக்கடை வளர்க்குறவங்களுக்கு மட்டும் அவங்க அவங்க
ஆனால் மற்றதுகளுக்கெல்லாம் இது ஒன்றும் ஆகாது. ஆனால் கறி எடையெல்லாம் பார்க்க போகும்போது ரொம்ப சீப்பாக இருக்கும். இதில் வந்து இப்போ வந்து இந்த இப்போ வந்து மழை காலங்கள் எங்களுக்கு வந்தோடனே இதில் வந்து ஒன்று ரெண்டு சேதமாக ஆயிரும்.
சேதமாயிடும், நோய்
வாய் புண்ணுண்டு ஒரு நோய் வரும். அந்த நோய்க்கு தடுப்பூசி போட்டிருப்போம், போட்டிருந்தாலும் மீண்டும் வரும். வந்தோடனே பழையபடி அது என்னென்னு கேட்டிங்கன்னா அதில் திடீர்னு சாகிறதும் இருக்குது. சாகிறது வந்து வியாபாரத்தை சொன்னோம்னா அவங்க எடுக்க மாட்டாங்க. நாம் வேஸ்ட்டாக வந்து நம்ம கம்மாயிலேயோ தண்ணியிலையோ இப்படி தான் நாங்கள் இதில் பண்ணுறோம். ரொம்ப கஷ்டமான ஒரு இதுதான். ஆனால் அதில் வந்து வந்து ஒரு உயிரோடு இருக்கிற ஆட்டை வந்து அவங்க பார்த்தாலும் கூட அவ்வளோ விலைக்கு எடுக்க மாட்டாங்க. ஆயிரம் ரெண்டாயிரத்துக்குள்ளேயே தான் அனுசரித்து ஓட்டிக்கிட்டு இது பண்ணி போய் அதுலையும் குறைச்சி கொடுப்பாங்க.
ஓட்டிக்கிட்டு
நம்ம அவங்க ஸ்டாண்டர்டாக அதுக்காக நம்ம வந்து வாங்க முடியாது. ஏன்னா அவங்க கொடுக்குறது அப்புறம் நம்ம வாங்குறது அந்த மாதிரி சூழ்நிலை ஆயிடுது. இந்த மாதிரி தானே போய்கிட்டு இருக்குது. இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மழை காலத்துக்கு வந்து கோடை நேரத்துக்குள்ள மழை தண்ணி இல்லைன்னா ரொம்ப நாங்கள் கஷ்டப்படணும். மேய்ச்சல் இருக்காது, ரொம்ப ஊர் ஊருக்கு நாங்கள் பத்தணும். இந்த மாதிரி கஷ்டங்கள் நிறையா இருக்குது. ரெண்டாவது இதுலேயே வந்து இந்த மழை காலத்துக்கு வந்து இதில் வராத நோய் பூரா வந்துடும். மழை காலத்துக்கு வந்து
நோய் தடுப்புக்கு இது இது பண்ண மாட்டீங்களா?
அது வந்து மா டாக்டர் வந்து ஊசி போட்டிருக்காங்க, பண்ணுவாங்க அந்தந்த. ஆனால் கண் மெயின் கவர்மெண்ட் டாக்டருக்கு போவோம் போவோம் இதில் மீ மருந்து வாங்கி அடித்து நாங்களும் போடுவோம்.
கவர்மெண்ட் டாக்டர் தான் போவீங்களா?
போட்டாலும் அவ்வளோ தொலைக்கு அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா நம்மளுக்கு இந்த இந்த கொரோனா நோயின்றது மாதிரி அந்த மாதிரி சூழ்நிலை இப்போ திடீர் திடீர்னு இந்த ஆடுகளுக்கு ஒரு அந்தந்த டயத்தில் எந்த வருது எப்போ வருதுன்னு சொல்ல முடியாது.
டாக்டர்
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. இப்போ வந்து இதில் வந்து சாவுட்டின்னு ஒன்று போடும். இது வந்து இப்போ வளர்ச்சியாகி நம்ம உருப்படியான குட்டி போட்டால் கொஞ்சம் நம்மளுக்கு லாபமாக தெரியும். இதில் சாவுட்டியாக ஒன்று போட்டோம்னா அந்த வளர்ச்சி இல்லாமல் அப்படியே போட்டு விட்டுரும்.
அப்படியே ஓட்டு
ஆ போட்டு விட்டுரும். அதில் வந்து எந்த மாதிரி நம்மளுக்கு லாபங்கள் இதில் வந்து சரியாக வராது. இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து பகுதி ஆடு அப்படி போட்டுரும். இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான மருந்து மாத்திரை இன்னும் நாங்கள் தி திருப்தியாக கண்டுபிடிக்க முடியல. ஆ கண்டுபிடிக்க முடியல. இன்னும் கொஞ்ச நாள் எப்படின்றத பார்த்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு மாட்டு டாக்டரே சொல்கிறாங்க. அதை பார்த்து தான் போடலாம்னு இப்போ ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் நோவியில் இதில் ஒரு நோவி பெரிய நோவியாக வந்து பாதிப்பு வருதுங்க.
புதுசாக வருது, புது புது புதுசாக வருது.
புதுசாக ஆ புதுசு புதுசாக வருது. இந்த மாதிரி சூழ்நிலை. இதில் வந்து நம்ம அப்பா அம்மா இறந்தாலும் கூட இந்த தொழிலை விட்டு நம்ம போக முடியாது. இப்போ நம்ம மோட்ரு தோட்டம் வச்சுருக்கேன், இந்த வயக்காடு வச்சுருக்கேன், நாளைக்கு கூட தண்ணி பாய்ச்சிக்கிடுவோம் அப்படின்ற ஒரு கணக்கு இருக்கு இருக்குது இந்த மாதிரி சூழ்நிலை.
அப்படி
இதில் வந்து எங்கள் தொழில் என்னென்னா, ஒரு அப்பா அம்மா இறந்து போனாலும் ஒரு ஆள் இன்றைக்கி வந்து ஆள் வந்து ஐநூறுரூவா அப்படி பார்த்து கொடுத்தா தான் வர்றாங்க. அவங்கள வச்சுட்டு தான் நம்ம போகவே முடியும். அந்த மாதிரி தொழில் வெளியேற முடியாது, வெளியேற முடியாது, வேறு வழி இல்லை.
அதாவது இந்த தொழிலுக்கு வந்தால் வெளியேற முடியாது, வெளியேற முடியாது.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை.
எப்படின்னாலும் ஆள் இருக்கணும்.
ஆள் இருக்கணும். இது வந்து ஆள் இருக்கணும், நம்ம பச்சி போய் மேய்க்கணும். கடைன்னா நம்ம அடைச்சி போடலாம். இப்போ விவசாயம்னா நம்ம தண்ணி கூட நாளைக்கு கூட வந்து பாய்ச்சிக்கலாம், எடுத்துக்கலாம்னு போகலாம். இது அப்படி கிடையாது. நம்ம வலை அடிச்சிருக்கோம்ல, அதை வந்து அவுத்து பச்சி பண்ணோம்னா நம்ம காலையில் ஆள் இருக்கணும்.
ஆள்
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. கஷ்டங்கள் தானே இது, ரொம்ப கஷ்டங்கள். ஆனால் எங்கள் தொழிலை அதை விட விட முடியலை விட முடியலை அவ்வளோதான்.
வெளியே விட முடியாது. புதுசாக இந்த மாதிரி உங்கள் வீடியோ பார்த்து கெடை போடுறேன்றாங்க. அது நிறையா ஆடு வச்சு வளர்க்கலாமா இல்லை கொஞ்சமாக ஆடு வச்சு வளர்க்கலாமா?
கொஞ்சமாக வளர்க்குறதாங்க சார் நல்லது. ஏன்னா வந்து கொஞ்சமாக வளர்த்துக்கிட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது மீடியம் எவ்வளவு இதில் எவ்வளவு நட்டமாகுது, எவ்வளோ ஒரு கஷ்டங்கள் வருது, எல்லாமே பழகிக்கிட்ட பின்னாடி தான் அவங்க வந்து கடையெல்லாம் போட முடியும். ஏன்னா திடீர்னு வந்து மொத்தமாக நம்ம வந்து வாங்கி விட்டு நம்ம இது பண்ணிடுவோம்னு நினச்சோம்னா இதில் வந்து அவங்களுக்கு எதை செய்யணும் எதை பண்ணணுன்ற அவங்களுக்கு நிதானம் தெரியாது. அப்போ அதில் வந்து நட்டம் தான் வரும், நட்டம் வரும். ஏன்னா வந்து அதில் வந்து வெள்ளனை எந்திரிச்சிட்டோம்னு சொன்னால் கொலை ஒடிக்கணும், அந்த எந்த குட்டி குடிக்க விடாமல் இருக்கோ அதை நம்ம பறுக்கணும். ரெண்டாவது அதை வந்து சாப்பாடு சாப்பிட்ணும். இதில் குடிக்க விடாமல் போகிறோம்னா அதை அதை பிடிச்சி நம்ம கட்டி போடணும். இப்படி பல ஐட்டங்கள் இருக்குது. அது வந்து அவங்களுக்கு தெரியாது.
நோய் வந்தால் திடீர் நோய் வந்தால் அவங்க புதுசாக புது ஆளுக்கு திடீர்
புதுசாக அந்த அதில் தான் அதான் சொல்ல வரேன். ஏன்னா அந்த நோய் வந்தோம்னா இதுல இது ஒரு மேட்ரு இதில் நடக்கிறது. இதில் நோய் வந்தோம்னா அந்த மருந்தை வந்து நம்ம வாங்கிட்டு வந்து போடணும். ரெண்டாவது அது ரொம்ப நோவியான ஒரு இது தடுப்பூசி போடுறது மாதிரி வரும். அதை போய் நம்ம டாக்டரை போய் பார்க்கணும். பார்த்து அவங்க வந்து போடுறதுக்குள்ளே ரொம்ப பரவிடும். அதை நம்ம பரவி விடாமல் தடுக்கணும் முதல்ல வந்து. அது புதுசாக வாங்குறவங்களுக்கு அவ்வளோ இது அது தெளிவு வராது. அதனால் அதை கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து வந்துட்டாங்கன்னா சரி இப்படித்தான் இது நிலவரம் அப்படின்ற மாதிரி அவங்க கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமாம்
விற்கிறீங்களா? அது எப்படி வைக்கிறீங்க?
ஆமாம். கெடு அமர்த்துறது வந்துண்ணே இப்போ வந்து ஒரு ஆள் வந்து பத்து நாளைக்கு கேட்கும், ஒரு ஆள் வந்து மூணு நாளைக்கு கேட்கும், இப்படி ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அது வந்து இப்போ வந்து மீடியமாக இப்போ வந்து ஒரு இரநூத்தம்பது ரூபான்னு போடுவோம். அப்போ தான் கட்டுப்படி ஆகும். அந்த மாதிரி ஒரு நாளைக்கு இரநூத்தம்பது ரூபா.
ஒரு நாளைக்கா?
அவங்க வந்து இந்த உரம் வந்து இது பண்ண முடியாமல் அந்த காட்டுக்கு வந்து போட சொல்லி நம்மள்ட்ட சொல்லுவாங்க. அதனால் நாங்கள் போய் போடுறதுனால அவங்க வந்து இரநூத்தம்பது ரூபா நல்ல பாட்டியாக இருந்தால் இந்த பாவம் கஷ்டப்படுறாங்க இந்தாங்க இரநூத்தம்பது ரூபான்னு கொடுத்துருவாங்க. ஒருத்தர் ஒருத்தர் அதுலேயும் பிடிச்சிக்கிட்டு ஒரு நூற்றம்பது ரூபா அப்படி போங்க அப்படி இப்படின்னு சொல்லிடுவாங்க. அதை வந்து நம்ம குறிப்பிட்டா இது பண்ணி வாங்க வாங்க முடியாது. எதை ஒரு முடிஞ்ச அளவுக்கு வாங்கிட்டு நம்ம மாட்டுக்கு போயிடுவோம், அவ்வளவுதான். அந்த மாதிரி சூழ்நிலை. இப்போ வந்து மேய்க்கிறது வந்து நம்ம வந்து எந்தெந்த ஏரியாவில் கிடையாமத்திரமா கேட்குறாங்களோ அந்தந்த ஏரியாவில் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் இந்த மாதிரி போய் மேய்ப்போம். அதுலேயும் சில இது வந்து இந்த மாடு இது வச்சுருக்கறனால பக்கத்தில் வரக்கூடாது அப்படி இப்படின்னு அந்த இது ரொம்ப இதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் தள்ளி பற்றி போய் மேய்ச்சி வர்ற மாதிரி ஒரு அஞ்சு கிலோமீட்ரு குறைஞ்சது அஞ்சு கிலோமீட்ரு ப பத்து கிலோமீட்ரு நெருங்கி போகும்ண்ணே.
ஒரு நாளைக்கு எவ்வளோ தூரம் போவீங்க? பத்து கிலோமீட்டர்
பத்து கிலோமீட்டர்லாம் போகும், தாராளமாக போய் வருவோம். போய் வந்து தண்ணி எங்கே இருக்கா அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் விட்டு இது பண்ணிட்டு வருவோம். ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு தண்ணியாச்சும் நாங்கள் விடணும்.
ரெண்டு தடவை.
ரெண்டு தடவையாச்சும் விட்டுறாங்க. ஏன்னா ஒரு தடவை குடிச்சு நிற்காது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இப்படிலாம் இருக்குண்ணே.
இப்போ நீங்கள் இருக்கிற இடம் எந்த இடத்துல இருக்கிறீங்க?
இப்போ வந்து நான் வந்து அயனாவளத்துக்கு பக்கத்தில் ஆற்றுக்கரை சைடு இருக்கணும்.
ஆயினாவில் ஆற்றுல இருக்கு.
ஆற்றுக்கரை சைடு இருக்கணும்.
ஒரு குட்டி ஈன்றதுக்கு எவ்வளோ எவ்வளோ நாள் ஆகும் சொல்லுங்கண்ணே.
இப்போ வந்துண்ணே இப்போ வந்து ஆடு குட்டி வந்து அப்புறம்னே ஆடு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த சித்திரை மாதம் மழை கிழ பெஞ்சு நல்லா ஒரு மேய்ச்சல் இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த உணவுகள் இது பண்ணி உடனே அந்த ஆடு வந்து கிடாயி இதாகி சினையாயிரும். சினையாயிருச்சுன்னா வருஷத்துக்கு ரெண்டு ஈத்துக்கு கணக்கு வந்துடும். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரே ஒரு ஈத்து தான் வரும். ஏன்னா அந்த நேரம் மேய்ச்சல் ரொம்ப கட்ட கஷ்டம். அதனால் ஒரே ஒரு ஈத்துக்கு வரும். இந்த சின்ன குட்டியை வந்து என்ன செய்யணும்னா ஒரு வருஷம் ஆகணும்னே. ஒரு வருஷம் மீடியமாக ஒரு வருஷமாச்சும் ஆகணும் ஈன்றதுக்கு. ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கூட வந்துடலாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அப்புறம் தான் அது குட்டி போடும். சின்ன அது போல ஈண்டு போடுறதில்ல. ஈண்டு போடுற குட்டி வந்து ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆகணும். ஒன்றரை வருஷத்துக்கு மேலே தான் அது சினைக்கு போட்டு அந்த மாதிரி ஈனும்.
அது ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் தான் அது தனி.
கரெக்டாக வந்து ரெண்டு வருஷத்துக்குள்ளே அதை ஈன்றும். ரெண்டு வருஷத்துக்குள்ளே மீடியமாக ஈன்றும்.
வெள்ளாடு எத்தனை குட்டி போடுங்கண்ணே?
வெள்ளாடு வந்து ரெண்டு குட்டி போடும்ண்ணே.
குறைஞ்சது
ரெண்டு மீடியமாக குறைஞ்சது ரெண்டு குட்டி போடும்.
குறைஞ்சது ஆ
ஒன்று ஒன்று ஒரு குட்டியும் போடுறது இருக்குது.
ஆ
ஒரு குட்டியும் போடும். அது ஆறு மாதத்துக்கு ஒரு ஈத்து தானே. அது வந்து மாற்றங்கள் இல்லை.
ஆறு மாதிரி.
ஆ இது செம்பிளி ஆடு, அது வெள்ளாடு. வெள்ளாடு வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை எப்படி வேண்டாலும் ஈன்றும்.
வெள்ளாடு மேக்ஸிமம்.
ஆ செம்பிளி ஆடு வந்து அதான் அந்த சித்திரை மாதம் கணக்கு வந்துச்சுன்னு சொன்னால் மழை தண்ணி பெஞ்சாது.
செம்மறி ஆடு எத்தனை குட்டி போடும்?
இது வந்து உணவு மாதிரி. இது வந்து வெள்ளாடு தனி, செம்பிளி ஆடு தனி. இது செம்பிளி ஆடு வெள்ளாடு வந்து எப்போ வேண்டாலும் எப்படி மேய்ச்சல் ஆட்டாலும் கூட எப்படி இருந்தாலும் ரெண்டு ஈத்து வருஷத்துக்கு ஈன்றும். ஆறு மாதத்துக்கு ஒரு ஈத்து. செம்பிளி ஆடு வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு ஈத்து போடும். ஆனால் அந்த சித்திரை மாதம் இதுகளில் மழை பெஞ்சு நல்லா உணவு இருந்துச்சுன்னு சொன்னால் ரெண்டு ஈத்து ஈன்றும்.
ரெண்டு.
ரெண்டு ஈத்து தாராளமாக ஈன்றும்.
எத்தனை குட்டி போடும்
ஆனால் ஒரு ஊட்டி தானே போடும்.
செம்மறி?
வெள்ளாடு வந்து ரெண்டு ஊட்டி மூணு ஊட்டி நாலு ஊட்டி கூட மதிப்பு இருக்குது. ஆனால் செம்பிளி ஆடு வந்து ஒரே ஊட்டி போடும். ஏதோ ஒரு ஆடு ரெண்டு ஊட்டி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஏதோ ஒரு ஆடு.
ஒரு ஒரு ஒரே ஒரு ஒரு ஆடு ரெண்டு ஊட்டி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆமாம்.
நீங்கள் இதை தவிர வேறு எந்த தொழில் பண்ணுறீங்க?
இதை தவிர இந்த தொழில நான் படிக்கலானே, அந்த தொழிலை தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். வருஷம் பூரா பார்க்குறேன்.
விவசாயம் பார்ப்பீங்களா?
விவசாயம் பார்க்குறது அவ்வளோ தொழிக்கு அவ்வளோ இதை விட்டு நம்ம போய் விவசாயம் பார்க்க முடியாது. பார்ப்போம், ஆனால் விவசாயம் இதை விட்டு நம்ம போய் பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது.
ஏன்னா இதான் ஒரு இது. ஏன்னா இதை பா அதை போய் பார்த்தோம்னா இதை பார்க்க முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலை. காடு கரையெல்லாம் இருக்குது, ஊரில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அதை வந்து பார்க்குறதுல ஆனால் வந்து வயசுன்றவங்க அம்மா அம்மா அப்பா பார்த்துக்கிடுவாங்க. நம்ம இதான் பொழப்பு, வேறு வழி இல்லைன்னு. அதான் ஊர் வந்து ராம்நாடு மாவட்டம்னா இது தட்டானந்தல் இருக்கு இருக்கேன். இங்கே வந்து அப்பா காலத்துலேயே வந்து இங்கே இந்த பாப்பாட்டியில் வந்து இருக்கேன். இருந்து இப்போ ஒரு பத்து இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷமாக அந்த பாப்பாட்டில் தான் இருக்கேன். எல்லாமே இங்கே தான் போய்கிட்டு இருக்குது. ஏதாச்சும் ஒரு நல்லது கெட்டது விசேஷங்கள் இப்படின்னா நம்ம ஊருக்கு போவோம், அவ்வளவுதான். அப்புறம் பூரா இந்த தொழிலெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆமாம்.
உங்கள்கிட்ட ஆடு வாங்குறதுக்கு வருவாங்கன்னா உங்களுக்கு ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
என்னோடய ஃபோன் நம்பரை நான் சொல்கிறேன்.
ஆ
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தேழு முப்பத்தி ஒம்பது அறுபத்தி மூணு பதினாறு.
ம் இந்த நம்பர் எனி டைம் ஃபோன் பண்ணாலும் வரும்.
என்றைக்கு பண்ணாலும் இருக்கும். இது ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ சரி, ஓகேங்க.
ஆமாம், இருக்கும். ஆமாம், ஓகே.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க.